வணக்கம். உலகத்தின் ஒழுங்குகள் என்பன பல்வேறு விதமாக சிதைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக உலகத்தின் தலைமை சக்தியாக இருந்த இருந்து கொண்டிருக்கின்ற அமெரிக்கா தற்பொழுது உலகத்தின் எதிர்ப்புகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு புதிய ஜனாதிபதியாக அமெரிக்காவுக்கு கிடைத்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் தான் முக்கிய காரணமாக இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ஏன் முக்கிய காரணமாக இருக்கின்றார் என்றால், அவரது இலக்காக முதலில் வந்தவுடன் வரிகளை அதிகரித்தார். குறிப்பாக ரஷ்யா, சீனா, ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்வதை காரணம் காட்டி இந்தியா போன்ற பல்வேறு நாடுகளுக்கு வரிகளை அதிகரித்தார். இது முதலாவது விடயம். அடுத்து இப்பொழுது வெனிசூலாவை சூழ்ந்து அவர்களுக்கு பல குற்றச்சாட்டுகளை சுமத்தி போதைப் பொருட்களை அமெரிக்காவுக்கு கடத்துவதாக குற்றம் சுமத்தி அதன் ஜனாதிபதியையும் அவரது மனைவியையும் கைது செய்திருக்கின்றார். அவருக்கு அவர்களுக்கு விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன அமெரிக்காவில். இது எல்லோருக்கும் தெரிஞ்ச செய்தி. அடுத்து இப்பொழுது நான்கு விடயங்களை அவர் அறிவித்திருக்கின்றார். ஒன்று, கொலம்பியாவை கைப்பற்றுவது. இரண்டாவது கியூபா, மூன்றாவது ஈரான், ஈரானில் ஆட்சி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்துவது. அடுத்து கிரீன்லாந்தை கைப்பற்றி அமெரிக்காவுடன் இணைத்துக் கொள்வது. ஐந்தாவதாக இன்னும் ஒரு திட்டம் இருக்கிறது, கனடாவும் அமெரிக்காவின் மாகாணமாக இணைந்து கொள்ளலாம் என்று ஒரு முறை பேசினார். அதன் சரத்து பின்னால் குறைந்து விட்டது, ஏனோ தெரியவில்லை. இப்பொழுது அவரது நோக்கம் கொலம்பியா, கியூபா, கனடாவை தாண்டி ஈரானில் உடனடியாக அமெரிக்கா தரையிறங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இருந்தாலும் அது தாமதிக்கிறது. கிரீன்லாந்தில் அமெரிக்கா தரையிறங்கினால் அது ஒரு நோட்டோ அழிவுக்கு காரணமாகவும், நோட்டோவின் மற்ற நாடுகள் கிரீன்லாந்துக்கு தங்களது துருப்புக்களை அனுப்பி கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் அது எவ்வாறு நடைமுறை சாத்தியமாகும் என்ற கேள்வியும் இருக்கின்றது. இது எல்லாம் அவரது எந்த வடிவத்தில் அவரதை யோசித்தார், என்ன வடிவத்தில் செய்வதற்கு முயற்சிக்கின்றார் என்று யாருக்குமே தெரியவில்லை. அவர் ஒரு அரசியல்வாதி அல்ல, ஒரு ரியல் எஸ்டேட் பிசினஸ்மேன். அந்த எண்ணத்தில் தான் தனக்கு லாபம் தரக்கூடிய அனைத்து இடங்களையும் கைப்பற்றி விடுவது, அமெரிக்காவுக்கு கீழ் கொண்டு வந்து விடுவது என்பது அவரது திட்டமாக இருக்கிறது. ஆனால் இதற்கு பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கின்றன. இப்பொழுது ஈரானை ஈரானில் தரையிறங்குவதற்காக தயார் நிலையில் இருந்த அமெரிக்கா தரையிறங்குவதை தாமதப்படுத்துவதற்கு காரணம், ஈரானில் அமெரிக்கா தரை இறங்கினால் அது ஒரு பெரிய அளவிலான யுத்தத்துக்கு வழிவகுக்கும். ஈரானால் மட்டுமல்ல, ஈரானின் நெருங்கிய நட்பு நாடாக இருக்கின்ற ரஷ்யா, சீனா போன்றவை உடனடியாக அமெரிக்காவுக்கு எதிராக போர் பிரகடனம் செய்தால் அமெரிக்காவால் தாக்குப்பிடிக்க முடியுமானாலும் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்துத்தான் தாக்குப்பிடிக்க முடியும். இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர் தரையிறங்கலை தாமதப்படுத்துகின்றார். ஈரானில் வேறு வகையில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து தங்களுடன் இணைத்துக் கொள்வதற்கு விரும்புகின்றார். குறிப்பாக கொமைனி ஆட்சி, மன்னர் சாவின் ஆட்சியை வீழ்த்தி அயத்துல்லா கொமைனி ஆட்சியை கைப்பற்றிய எழுபதுகளில் ஈரானில் எழுபதுகளில் இருந்து இன்று வரை ஈரானில் அயத்துல்லா கொமைனியின் ஆட்சிகள் தான், அந்த பரம்பரையின் ஆட்சி தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது அந்த ஆட்சியை இல்லாமல் செய்து மீண்டும் மன்னர் சாவின் ஆட்சியை கொண்டு வருவதுதான் அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகளின் நோக்கம். அவ்வாறு வந்துவிட்டால் இஸ்ரேலுக்கு இருந்த மிகப்பெரிய தலையிடி ஒன்று நீங்கிவிடும். இரண்டாவது, தற்போது கொமைனி ஆட்சி நடைபெற்ற நேரத்தில் ஈரான் மத்திய கிழக்கில் வளர்த்து வந்த அனைத்து தீவிரவாத சக்திகளையும் கட்டுப்படுத்துவது போல் ஆகிவிடும். குறிப்பாக ஹிஸ்புல்லா, ஹமாஸ், கூதி போன்ற அமைப்புகளுக்கு முற்றுமுழுதான நிதி வளங்களை ஈரான் தான் செய்து வந்தது. அதன் மூலம்தான் மத்திய கிழக்கில் ஒரு பெரிய அளவில் பதட்டம் உருவாக கூடியதாக இருந்தது. ஆகவே இது இந்த மூன்று அமைப்புகளையும் இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சம் சிதைத்திருந்தாலும் கூட ஈரானில் ஒரு ஆட்சி மாற்றம் வந்து அந்த ஆட்சி அமெரிக்கா இஸ்ரேலை சார்ந்த ஆட்சியாக வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அது மத்திய கிழக்கில் ஒரு அமைதியை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கலாம். ஆனால் இதற்கு ரஷ்யா, சீனா சம்மதிக்குமா? கொமைனி மீது கை வைத்தால் அந்த அதன் விளைவுகள் எவ்வாறு இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழலில் தான் இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேலின் ஆலோசனையின்படியும் கூட அமெரிக்கா ஈரானில் தலையிறங்குவதை கொஞ்சம் தாமதப்படுத்துகிறது என்றும் வேறு வழிகளில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கிறது என்றும் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு விடயம். அடுத்து கிரீன்லாந்து. கிரீன்லாந்தை பொறுத்தவரை மிக பெரிய இடம், ஆனால் மிக குறுகிய மக்கள் தொகை. இந்த நாட்டை கைப்பற்றுவதன் மூலம் மிகப்பெரிய கனிய வளம் என்பது அமெரிக்காவுக்கு கிடைக்கும். இது ஒரு முக்கியமான விடயம். இரண்டாவதாக, இது ஒரு நோட்டோ நாட்டை சேர்ந்த பகுதி, குறிப்பாக டென்மார்க்கின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற பகுதி. வெளியுறவு கொள்கை, பாதுகாப்பு போன்றவை டென்மார்க்குக்கு பொறுப்பானவை. உள்ளூர் நிர்வாகம் இருந்தாலும் வெளியுறவு கொள்கை இவைகளுக்கெல்லாம் டென்மார்க் தான் பொறுப்பாக இருக்கும். டென்மார்க் இயல்பாகவே நோட்டோவில் உள்ள ஒரு நாடு. நோட்டோ நாடுகளின் விதிகளின்படி நோட்டோவுக்குள் உள்ள ஒரு நாட்டை இன்னொரு நாடு தாக்க முடியாது. அப்படி தாக்கினால் அது அப்படி தாக்க முடியாது என்பது விதி. ஆகவே அமெரிக்கா இதை செய்தால் அது மற்ற நோட்டோ நாடுகளுக்கு கேள்விக்குரிய விடயமாக இருக்கும். ஆகவேதான் தற்பொழுது ஐரோப்பிய நோட்டோ நாடுகள் அனைத்தும் தங்களது படைகளை கிரீன்லாந்துக்கு அனுப்பி கொண்டிருக்கின்றன. அவர்களும் போய் தர இறங்கி விட்டார்கள். இனி அமெரிக்கா தாக்கமாக இருந்தால் அது ஒரு ஐரோப்பிய அமெரிக்க யுத்தமாக கூட வருவதற்கு வழி இருக்கிறது. அதுவும் அமெரிக்காவுக்கு சிக்கலுக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகிறது. இதற்கு என்ன விடை கொடுக்க போகிறது அமெரிக்கா என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கும். கட்டாயமாக கைப்பற்றுவ கைப்பற்றுவார்களா அல்லது நோட்டோவை உடைத்து விடுவார்களா, நோட்டோவை சேர்த்து வேறொரு கூட்டை உருவாக்குவார்களா போன்ற பல்வேறு கேள்விகள் இதற்குள் இருக்கின்றன. அது எவ்வாறு நடைபெறப் போகிறது என்பதை, என்ன செய்ய போகிறார் ட்ரம்ப் என்பதையும் இன்னும் காலம் பொறுத்திருக்க வேண்டி வரும். சில வேளைகளில் அவர் இயல்பாகவே அந்த தாக்குதலை உடனே நடத்துவாராக இருந்தால் அது ஐரோப்பிய அமெரிக்க உறவுகள் முறிவுக்கு வரும். இரண்டாவது, உக்ரைனுக்கு மிகப்பெரிய கேள்விக்குரிய விடயமாக இருக்கும். உக்ரைன் ரஷ்யா யுத்தம் ஆரம்பித்ததே நோட்டோவில் உக்ரைன் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்ற விருப்பத்தின் அடிப்படையில் தான் ரஷ்யாவை தடுத்து நிறுத்துவதற்குத்தான் யுத்தம் ஆரம்பித்தது. இப்பொழுது நோட்டோவை சிதறிவிட்டால் உக்ரைனுக்கு இந்த யுத்தம் நடத்தியதில் எந்தவித பிரயோசனமும் இல்லாமல் போகும். இதுவும் ஒருவித கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே உலகத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டுமே ஒழிய எங்களால் மிக வேகமாக சிந்திக்க முடியாமல் இருக்கிறது. இதுக்கு அப்பால் என்ன நடக்க போகிறது என்பதை இன்னும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.